திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பார்வதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 292வது திருப்பதிகம் திருத்தெளிச்சேரி. திருமுறை 2 மூன்றாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. நல்ல அற்புதமான பானம், நல்ல உயர்ந்த கம்பீரமா இருப்பார் சுவாமி. கோவில் சிறிய கோவில் தான். காரைக்காலிலே ஒரு பகுதி இது. காரைக்கால் தான் அந்த கோவில், ரொம்ப அருகாமையிலேயே இருக்கக்கூடிய கோவில். காரைக்கால் போனோம்னா அம்மையாருடைய கோவில், கைலாசநாதர் கோவில் எல்லாம் பார்க்க வேண்டிய பெரிய தலைவர் கைலாசநாதர் பிரம்மாண்டமாக இருப்பார். எல்லாம் பார்க்க வேண்டிய தலம். புதுவை மாநிலத்தில் இருக்கக்கூடியதுதான் இந்த காரைக்கால். இந்த பதிகத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த பதிகத்துக்கு ஐயா இந்த பதிகம் படிச்சுட்டு சொல்றாங்க, அப்ப ஹரஹர மகாதேவான்னு எல்லாம் ஒலிகள் ஹரஹர ஒளி சோழி செய்து போகும்போது தான் தடுத்த அந்த புத்த நந்தி வந்து சுவாமி என்ன பண்றாருன்னா, அவர் கூட வந்த சம்பந்த சரணாலயர் வந்து துஞ்சலும் துஞ்சலில்லா போல் இந்த பதிகம் படிக்கிறாங்க. புத்தன் சமன் பொய்கொளா சித்தத்தவர் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன ஐந்தெழுத்துமே. இந்த புத்தன் சமன் பொய்கொளா அப்படின்ன உடனே அப்படியே அந்த இடி விழுந்து அந்த புத்த நந்தியினுடைய தலை போயிடுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான செயல் நடந்த இந்த பதி, அந்த இந்த செயலுக்கு முன்பு இந்த பதிகத்தை படித்து செல்றாரு. இது வினாவுரை பதிகமாக இருக்கக்கூடிய அருமையானது. இப்போது கோவில் பத்து என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. பழைய பேர் திருத்தெளிச்சேரி. இந்த பதிகம் மிகச்சிறந்த ஒரு பதிகத்தில் தவ பூமிங்கிறத ஒரு குறிக்கிறார். இது ரொம்ப தவம் செய்வதற்கு சிறந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை சுவாமி கொடுக்கிறாரு. திருச்சிற்றம்பலம். பூ அலர்ந்தன கொண்டு முப்போதும் உன் பொன் கழல் தேவர் வந்து வணங்கும் மிகு தெளிச்சேரியீர். தெளிச்சேரி பெருமானே, நல்லா மலர்ந்த பூ எடுத்து முப்போதும் காலை மாலை இரவு உன் திருவடியை பொன் கழலை திருவடியை தேவர்களெல்லாம் வந்து வணங்கக்கூடிய பொன்னார் திருவடியை மிகு புகழ்மிக்க தெளிச்சேரி பெருமானே, மே வரும் தொழிலாளோடு கேளல் பின் வேடராம் பாவகம் கொடு நின்றது போலும் நும் பான்மையே. அது மேவ வரும் தொழிலாளோடுன்னா அந்த உமை வந்து சாதாரண அம்மா இல்லை, செயற்கரிய செய்யக்கூடிய அந்த செயலுடைய அந்த அம்மையோடு கேளல்னா பன்றியின் பின்னாலே வேடுவனாக சென்று அல்லவா, அது வந்து அது குறித்து இவனுடைய எளிமை தன்மை பான்மை, அவனுடைய தன்மை எளிமையான, இவ்வளவு ஒரு எளிமையான ஆட்கொள்வது அர்ஜுனனுடைய ஆணவத்தை அழிக்க சாமி வேடுவனாகவும் உமை வேடுவச்சியாகவும் செல்றாங்க.
அது எப்படிப்பா இப்படிலாம் இருக்க நீ? விளைக்கும் பக்திக்கு விண்ணவர் மன்னவர் ஏத்தவே. நாம் விளைக்கும்னா தவம் விளைக்கும் பக்தி, பக்தியை விளைக்கக்கூடிய தவ பூமி இது. அதனால்தான் விண்ணவர் மன்னவர் பூமியில் இருக்கவங்கெல்லாம் ஏத்தவே. திளைக்கும் தீர்த்தம் அறாத சிவானந்தம் தரும் தீர்த்தம், அதான் திளைக்கும் சிவானந்தத்திலே திளைத்திருக்கக்கூடிய அற்புதமான தீர்த்தம் என்றும் நிற்காத வற்றாத நீர்நிலை நிரம்பிய திகழ் தெளிச்சேரியீர் எம்பெருமானே. வளைக்கும் தின் சிலை மேல் ஐந்து பானமும் தான் எய்து கழிக்கும் காமனை எங்கனம் நீர் கண்ணில் காய்ந்ததே. சுவாமி, ஐந்து பானங்களுடைய அந்த கரும்பு வில் எடுத்து தொடுக்கக்கூடிய அந்த மகிழ்ந்த அந்த காமன் யார்? மன்மதனே. சுவாமி, நீ கண்களாலேயே நீ எரிச்சு சாம்பலாகிட்டிய எங்கனும். வம்படுத்த மலர் பொழில் சூழ, வம்புன மனம், நல்ல மனம் பொருந்திய மலர் சோலையிலே சூழ்ந்து மதிதவள் செம்படத்த செலும் புருஷை தெளிச்சேரியீர். நிலா வந்து முட்டும் அளவிற்கு செம்பினால் செய்யப்பட்ட உயர்ந்த கோட்டை சுவர்கள் நிறைந்த தெளிச்சேரி பெருமானே. கொம்படுத்தது ஒரு கோல விடைமிசை, நல்லா சீவி விட்ட கொம்பு போல சும்மா அப்படி வருவார் நம்ம விடை நம்ம இடபம் அழகிய விடை மேலே கூர்மையொடு அம்படுத்த கண்ணாளொடு மேவல் அழகியதே, நல்ல கூரிய அம்பு போன்ற கண்ணுடைய உமையோடு நீர் வருவது இடபம் மேல வருவது ரொம்ப அழகாச்சே. காருலாம் கடல் இப்பிகள் முத்தம் கரை பெய்யும், அதனா கார் மேகங்கள் போன்ற அந்த கரிய கடல், அதில் போய் இந்த சிப்பிகளும் முத்துக்களையும் அப்படியே வந்து கரையில சேர்க்குமா. தேருலாம் நெடுவீதி அது ஆர் தெளிச்சேரியீர், தேரோடும் வீதி உடைய திருத்தெளிச்சேரி பெருமானே. ஏருலாம் பலிக்கு ஏகிட, நீ ரொம்ப அழகா ரொம்ப உற்சாகமா ஒரு மகிழ்ச்சியா பிச்சை எடுக்கிறதுக்காக ஒரு கிளம்புறிய. வைப்பிடம் இன்றியே, உமையை தனியாக வைக்கிறதற்கு உனக்கு ஒரு மனம் இல்லாம நீ ஒன்னா உன்னோடவே ஒரு பாகமாக்கிக்கிட்டியோ, நீ பலி செய்து போறதற்காக. வாருலாம் முளையாலை ஒரு பாகம் வைத்ததே. பாருங்க, தனியா விட்டுட்டு போகாம உமையே தன்னொரு பாகமாகவே வச்சுக்கிட்டாரு. பக்கம் நுந்தமை பார்வதி ஏத்தி, இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். ஒரு பெண்பாலாராகவும் சுவாமி ஆண்பாலாராகவும் சிந்திச்சோம்னா ஒரு சாதாரண பக்தி. இந்த இடத்துல என்னன்னா பதியும் பசுவும், அந்த உயிரும் இறைவனும் ஒன்றி நிற்கும் தன்மையை தான் இங்கே நம்ம கூர்ந்து கவனம். அது தத்துவம். அந்த நிலைக்கு வந்தோம்னு சொன்னாதான் அதுல மகிழணும். எப்போதுமே உயிருக்கு உயிராக இருந்து தன் உயிரினுடைய தன்மையை தன் தன்மையாக ஆகக்கூடிய செயல்தான் அது மாதோர் பாகனான செயல். இது வந்து நம்ம புரிஞ்சுதான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அந்த நிலைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் நமக்கு எல்லாமே வெளிச்சமாயிடும்.
பக்கம் நுந்தமை பார்ப்பதி ஏத்தி, அதாவது உன்னுடைய பாகமான அந்த பார்வதி, அந்த பர்வத புத்திரி உமை வழிபட்டு முன் பாவிக்கும் செக்கர் மா மதி சேர் மதில் சூழ் தெளிச்சேரியீர் செவ்வானம் போன்ற அந்த அப்படியே வரக்கூடிய மதி நிலா வந்து செவ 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 செவன்னு வரும். அப்படி இருக்கக்கூடிய மதில் சூழ் அந்த நிலவு முட்டும் அளவுடைய கோட்டை சுவருடைய தெளிச்சேரி பெருமானை மைகொள் கண்ணீர் கை வளை மால் செய்து வெவ்வவே, நல்ல மை வத்திருக்கிற மகளிருடைய கை வளைகளை எல்லாம் நீ பிச்சையேற்றி போற மாதிரி பார்த்து உன்னுடைய அழகை கண்டு வளையெல்லாம் அதில் போட்டுறாங்க. அப்படியே மெலிஞ்சு போய் பிச்சை போட வந்தவங்க உன்னை பார்த்துட்டு வளையலையும் போட்டுறாங்க. மால் செய்து வெவ்வவே, அந்த வளையலெல்லாம் புடுங்கிறதுக்கு மயக்கம் செய்து வெவ்வவே நக்கராய் உலகெங்கும் பழிக்கு நடப்பதே. நீ பிச்சையேற்றி போறதுக்கு காரணம் இதுதானா சாமி, உலகெங்கும் திகம்பரமா போறிய, அதுக்கு என்ன காரணம் இதுதானா அப்படின்னு கேட்குறேன். ஆம், அதான் இறைவன் வந்து ஒரு எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய காரணமே உயிர்கள் எல்லாத்தையும் தன்மையப்படுத்துவதற்காக தான் அவ்வாறு செய்கிறார். தவள வெண்பிறை தோய் தரு தாழ் பொழில் சூழ, தவளைனா நல்ல வெண்மையான நிலவு, அது தோய் தான், அப்படியே போய் அந்த மரங்கள் எல்லாம் முட்டுதான். அப்படிப்பட்ட ஒரு சோலைகள் சூழ்ந்த நல் திவல மாமணிமாடம் திகழ், நல்ல அழகிய மணிமாட வீடுகள், மணி பொருந்திய நவரத்தின வீடுகள் எல்லாம் திகழும்படியாக திருச்சேரி பெருமானே. குவளை போல் கண்ணி துண்ண வந்து குறுகி கவல மால் கரி எங்கனம் நீர் கையின் காய்ந்ததே. குவளை கண்ணி கூரன் கான், குவளை மலர்கள் போன்ற கண்களை உடைய உமை அப்படியே அச்சப்பட்டு இருக்காங்களாம். அப்படியே என்ன பண்றது, அவர் விரைந்த அந்த குறுகிய கவல மால் வரை கொல்லும் தன்மையுடைய அந்த மால் வரை, மால் கரியை அந்த யானையை உரிச்சுட்டார். அது எங்கனம் நீர் கையின் கை அப்படியே கையால ஒழிச்சீரே, இது எப்படிப்பா? கோடடுத்த பொழிலின் மிசை குயில் கூவிடும். இந்த இடத்துலையும் பாருங்க, உயிர் எப்படி அந்த ஆணவத்தை உரிக்கிறாருன்னு பாருங்க. அது நிமிஷத்தில் நடந்து நடந்து போகுது. அந்த ஆணவங்கிற அந்த ஆணை அதை உரிக்கிறது இறைவனு. ஆக உயிர் அப்படியே அச்சப்பட்டு அப்படியே மலைச்சு போய் நிற்குது, என்ன செய்யறதுன்னே தெரியாமல். அந்த நிமிஷத்துல எல்லாமே நடந்து போகுது. அப்படிதான் ஐயாவுடைய கருணை தான். கோடு அடுத்த பொழிலின் மிசை குயில் கூவிடும். அது என்ன கோடு அடுத்தனா, அந்த கோடுனா சாய்ந்து இருக்கக்கூடிய நிலை இல்லாமல் மரங்கள் எல்லாம் நேராக இருக்கு. அப்படிப்பட்ட சாயாத மரங்கள் இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்து அதுல குயில் கூவுமா. சேடு அழுத்த தொழில் மிகு தெளிச்சேரியேர், நல்ல பெருமை, சேடுனா பெருமை பெற்ற திருத்தொண்டு செய்யக்கூடிய தொழில் உடைய அடியவர்கள் என்றும் வாழும் திருத்தெளிச்சேரி.
மாடு அடுத்த மலர் கண்ணினால், அந்த அம்மா ரொம்ப செல்வம் மிகுந்தவங்க. ஏன்னா அறம் வளர்த்த நாயகி இல்லையா, அதில் கொண்டு தான தர்மங்கள்லாம் செய்து எல்லா விதமான அறங்களையும் அடியோருக்கு செய்யக்கூடிய அவர்கள் அந்த அம்மா. மாடு அடுத்த மலர் கண்ணினால், இந்த மலர் போன்ற கண்ணுடைய கங்கை நங்கையை, இந்த இடத்துல கங்கையை குறிக்கிறாங்க ஐயா. கங்கை கங்கையை தோடு அடுத்த மலர்ச்சடை என்கொள் நீர் சூடிற்றே. என்னப்பா இது எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. இந்த கொன்றையினுடைய இதழ்கள் அடையக்கூடிய அந்த சடையில இந்த கங்கையும் நீ நீராயும் அப்படி சேர்த்து வச்சிருக்கியே, அதை எதற்காக? ஆணவம்ங்கிற ஒன்று உயிரிடம் இருக்கு, அதை கழுவ, மும்மலம் கழுவ நீர் சுமந்து இருக்கிறார் அப்பன். கொத்து இறைத்த மலர் குழலால், பூங்கொத்து வந்து அப்படியே சத்தம் கொடுக்குமா, ஏன்னா அங்கே வண்டு சுத்தம். அப்படிப்பட்ட கூந்தலுடைய மலர்களுடைய உமை குயில் கோலம் சேர் சித்திர கொடி மாளிகை சூழ், அழகிய ஓவியம் வரைஞ்ச கொடிகள் எல்லாம் இந்த வீடுகள் எல்லாம் இருக்குமா. அப்படியேப்பட்ட நிலையில இந்த இடத்துல குயில் கோலம் சேர் அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த பார்வதி அம்மா வந்து இந்த இடத்துல குயிலாய் மாறி அந்த கோலம் எடுத்து இறைவனை வழிபட்டிருக்காங்க. அதான் குயில் கோலம் சேர் பாருங்க. அப்படிப்பட்ட குழலால் வழிபட்ட இடம். சித்திர கொடி மாளிகை சூழ் தெளிச்சேரியீர் வித்தக படை வல்ல அரக்கன். ஒரு வித்தியாசமான படையெல்லாம் வச்சிருக்காரு. அதாவது அதிசயத்தக்க ஆயுதங்கள்லாம் வச்சு சண்டை போடக்கூடிய ராவணன். விரல் தலை பத்து இரட்டி கரம் நெறித்திட்டதும் பாதமே. ஒரே ஒரு பாதத்தின் உதியில தலை காலு வீரம் எல்லாத்தையும் போட்டு நசிக்கிட்டாரு. ஒன்பதாவது பாடல். கால் எடுத்த திரைக்கை கரைக்கு எரி காணல் சூழ். பாருங்க, இந்த இடத்துல விஞ்ஞானம் விளையாடுது. இன்னைக்கு காற்று தான் கடலினுடைய அலைகளுக்கு காரணம்னு நம்ம இவ்வளோ காலம் கழிச்சு கண்டுபிடிக்கோம். பாருங்க, எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, 1500 ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம ஞானசம்பந்தர் சொல்றாரு பாருங்க. கால்னா காற்று, காற்று அடிக்குது, திரைக்கை கரைக்கேறி, அலைகள் வந்து கரைக்கு ஏறுதான். பாருங்க, விஞ்ஞானத்தெல்லாம் குறிச்சு வச்சுக்கணும். இப்படிப்பட்ட விஞ்ஞானத்துக்கு விஞ்ஞானம், மெஞ்ஞானத்துக்கு மெஞ்ஞானம், எது வேண்டுமோ கேளுங்கள் தருகிறோம். காணல் சூழ் கடற்கரை சூழ்ந்த சேல் எடுத்த வயல் பலன, நல்ல மீன்கள் எல்லாம் துள்ளி குதிக்கக்கூடிய நீர்நிலை நிரம்பிய வயல்களிலே தெளிச்சேரியீர். அப்படி இருக்கக்கூடிய அந்த வயல் பழனம் வயல் இவை இரண்டுமே கழனி எல்லாம் வயலை குறிக்கும். தெளிச்சேரியிலே மால் அடித்தளம் மா மலரான் முடி தேடிய திருமால்னா திருமால், திருமால் வந்து சுவாமி திருவடியை போய் பார்க்க போறாரு. மாமலரான் தாமரை மலரில் இருக்கக்கூடிய பிரம்மனு முடி தேடி போறார். ஓலம் இட்டிட, ஐயோ காணவே காணும், எங்கப்பா இருக்க, எப்படிப்பா நான் பார்ப்பேன்னு போனா எங்கேருந்து பார்க்கறது?
காண்பான் யார் கண்ணுதலான் காட்டார் காலே. அவர் காட்டாத நம்ம காணவே முடியாது. ஆக ஓலமிட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு உனி. அப்ப எங்கனம் ஓர் உரு கொண்டதே, ஓர் உருன்னா அப்படியே ஒளிமயமா ஒரே நிலையில அவர்களுக்கு அந்த நமச்சிவாயம்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க. ஏதும் ஒன்றிலராயினும் ஓதும் நாமம் ஐந்தெழுத்து. அந்த ஐந்தெழுத்து சொன்னோன்னு சுவாமி அப்படியே ஒளிப்பிழம்பா காட்சி கொடுக்கும். மந்திரம் தருமாமறையோர்கள், மந்திரமும் தந்திரமும் அப்படி எல்லா மருந்துமாகி பெருமான தினம் தினமும் அவருடைய திருவைந்தெழுத்தை சொல்லக்கூடிய மறையோர்கள் தவத்தவர் அப்படியே அவரையே அல்லும் பகலும் நினைச்சு எப்போது இனிமே பிறந்ததுடைய ரகசியம் அவரை நினைக்கிறது தான். இனிமே வர காலம் எவ்வளவோ அவர் நினைச்ச காலம் வரலும் லாபம் நமக்கு. அதனால ஒரு அரை பொருளியல் வாழ்க்கை எல்லாமே இருக்கணும். கொஞ்ச காலம் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போய் மாறும்போதாவது நம்ம கடைசி வரலும் அதே நிலையிலே நின்று மடிஞ்சிடக்கூடாது. அப்படின்னா பாவம் நம்ம உயிர், நம்ம உயிருக்கு செய்யக்கூடிய துரோகம் அது. அதனால அவரை நினைக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்கிறத விட நினச்சிக்கிட்டே இருக்கணும். எது செய்தாலும் எந்த நிலையிலுன்ற ஒரு நேரத்தை அப்படி ஒரு நிலையை மனசில் வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அதுதான் தவம். அப்படிப்பட்ட தவத்தவர் செந்திலங்கு மொழியவர், செந்தூரப்பண் போன்ற இனிய மொழி பேசக்கூடியவர்கள் சேர், அவங்கெல்லாம் சேர்ந்து வழிபடக்கூடிய தெளிச்சேரியீர் வெந்தலாகிய சாக்கியரோடு சமணர்கள் தம் திறத்தன. எரிஞ்ச கட்டை போல இருப்பாங்க, வெந்து போன மாதிரி வரும். ஓ ஏண்டா இப்படி இருக்கீங்க, எப்படி நம்ம எப்படிலாம் பேசுறாரு பாருங்க ஞானசம்பந்தர். காரணம் என்னன்னா முகத்தை எப்பயுமே வந்து பூரிப்பா வச்சுக்கலாம். அவங்க சாமி மேலே நானே கடவுள்னா என்னைக்கு அவங்க உருப்படுறது சொல்லுங்க. நல்ல நடத்தை நல்லொழுக்கம் எல்லாமே இருக்கணும். ஆனால் அதுவே இறைவனுடைய திருவடியை அடைஞ்சிடாது. ஏன்னா அதில் ஆணவம் வந்து சேர்ந்துடும். என்னை போல யார் நான் காசை வாங்காத அதிகாரிடா, எவன்டா, இதுவே ஒரு ஆணவம் முளைச்சிடும். அது உங்களுடைய டியூட்டி. அது அவன் வித்தியாசமா இருக்கான்றதுக்காக நீ நேரா இருக்குன்றது அர்த்தம் இல்லை. நீ நேரா, எல்லாரும் நேரா இருக்கிறது தான் டியூட்டி, உன்னுடைய கடமை அது. அது மாதிரி நான் பவித்திரமா இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் முட்டாள். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த மண்ணில் இருக்கும்போது பவித்திரமா ஒரு மனிதன் நேயத்தோட மனிதனா வாழ வேண்டியது உன் கடமை. நான் இப்படி இருக்கேன்னு நீ பெருமை பேசினீன்னா நீ வீணா போயிட்டுவேன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் இவங்க நான் ரொம்ப தவசிங்க, நாங்களாம் மற்றவங்களோட வேறுபடுத்தி காட்டியே கடைசியில் இப்படி ஆயிட்டாங்க. சாக்கியரோடு சமணர்கள் தம் திறத்தன நீக்கு வித்தீர், அவங்களுடைய திறமெல்லாம் பலிக்கவே இல்லை. நீக்கு வித்தீர் ஓர் சதிரரே, சதுரன் அப்படின்னா தானே அறியும் அறிவுடைய, அவனுக்கு முக்காலும் உணர்ந்தவன். அவனுக்கு ஒருத்தர் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. என்ன சாமி இப்படி செய்திருக்கலாமே அப்படி செய்திருக்கலாமேன்னு நம்ம அறிவுக்குப்பட்டதான் அவருக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ஆனால் அது அப்படிப்பட்ட அறிவா அது? நமக்கு தந்து அறிவு கொடுக்கக்கூடிய அறிவு அது எப்படிப்பட்ட ஒரு சொல்ல முடியாத அறிவுன்னு கூட சொல்ல முடியாது. எங்கும் நிறைந்த பொருள் அல்லவா. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது.
திக்குலாம் பொழில் சூழ் தெளிச்சேரியம் செல்வனை, எட்டு திக்கும் நிறைஞ்ச அடர்ந்த சோலைகள் சூழ்ந்த தெளிச்சேரியம் செல்வன், சிவஞானத்தை அள்ளி தரக்கூடிய பெருமான், அத்தனை செல்வங்களையும் கொடுக்கிற என் பெருமானை. மிக்க காழியுள் ஞான சம்பந்தன் விளம்பிய, இதெல்லாம் செல்வம் மிக்க, நலம் மிக்க, சீர்மிக்க, பெருமை மிக்க அந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் சொல்லிய பாடிய தக்க பாடல்கள் பத்தும் வல்லார்கள். முக்கியமானது, நீங்க புகழ் மிக்க பெருமை தக்கவருமா என்னென்ன வேணுமோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய பாடல் பத்து வல்லார்கள். தடமுடி தொக்க வானவர் சூழ, பெரிய கிரீடம் வச்சிருப்பாங்களா, மௌலினா நமக்கு தெரியாது, கிரீடம்னா தெரியும். தடமுடி தொக்க சூடிய வானவர்கள் சூழ, வானவர்கள்லாம் சூழ்ந்துங்க கூட சூழ்ந்திருப்பாங்கன்னு அர்த்தம். நீங்க அப்பம் காலடியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்ப வானவர்கள் எல்லாம் வந்து உங்களை சூழ்ந்துக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? அப்ப அவங்க எல்லாம் உங்களை வணங்குறாங்க. மகாதேவனுடைய திருவடியில் இருந்தால் தானே தேவர்கள் வணங்குவாங்க. ஆக திருவடி சிவபெருமான் திருவடியிலே இருப்பார்கள். சொல்லிலே இந்த பதிகத்தை சொல்வோமாகில் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையா நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.